எம்ஜிஆர் மீது தீவிரமான அன்பு கொண்டவர் நடிகர் தேங்காய் சீனிவாசன். காமெடி வேடங்களில் கலக்கியவர். அவரது வெறிப்பிடித்த ரசிகர் என்று கூட சொல்லலாம். கல்மனம் என்கிற நாடகத்தில் தேங்காய் வியாபாரியாக நடித்ததால் சீனிவாசன் என்கிற இவரது பெயருக்கு முன்னால் தேங்காய் சேர்ந்து கொண்டது. நாடகங்களில் நடித்துவிட்டு அதன் பின் சினிமாவில் நடிக்க துவங்கியவர் தேங்காய் சீனிவாசன். ஒரு விரல் என்கிற திரைப்படத்தில் தான் அவர் அறிமுகமானார். பொதுவாக நகைச்சுவை நடிகர் என்றாலே அவர்கள் தோற்றமே சிரிப்பை வரவழைக்கும். நகைச்சுவை நடிகர்களிலேயே அழகான தோற்றம் கொண்டவர் அவர். சில படங்களில் கதாநாயகனாகவும் நடித்தார். பொதுவாக ஒரு சிலரை தவிர எம்ஜிஆர் படங்களில் நடிக்கும் நடிகர்கள் சிவாஜி படங்களில் நடிக்க மாட்டார்கள். அதே போல சிவாஜி படங்களில் நடிக்கும் நடிகர்கள் எம்ஜிஆர் படங்களில் நடிக்க மாட்டார்கள். ஆனால் தேங்காய் சீனிவாசன் இந்த இருவரின் படங்களிலும் நடித்தார் என்றால் அதற்கு அவரின் அணுகுமுறைதான் காரணம். எல்லோரிடமும் நயமாக பேசி அவர் மீது கோபமே வராதபடி பார்த்து கொள்வார். சினிமாவில் பிஸியாக நடித்த போதும் ஒரு பக்கம் நாடகங்களில் நடிப்பதை அவர் நிறுத்தவில்லை. அப்படி கவிஞரும் பாடலாசிரியருமான வாலி எழுதிய ஸ்ரீ கிருஷ்ண விஜயம் நாடகத்தில் நடித்தார் தேங்காய் சீனிவாசன். இந்த சீரியலுக்கு ரசிகர்களிடம் அவ்வளவு வரவேற்பு இருந்தது. எந்த சபாவில் இந்த நாடகம் போட்டாலும் ஹவுஸ்ஃபுல் ஆகிவிடுமாம். அதனால் இந்த நாடகத்தை படமாக்க சிலர் முயன்றனர். இறுதியில் பராசக்தி இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு இப்படத்தை தயாரித்து இயக்கினர். இப்படத்தில் சிவாஜியை நடிக்க வைக்கதான் அவர்கள் ஆசைப்பட்டனர். ஆனால் நாடகத்தில் தேங்காய் சீனிவாசன் மிகவும் அற்புதமாக நடித்திருக்கிறார். எனவே அவர்தான் அந்த படத்தில் நடிக்க வேண்டும் என சிவாஜியே சொல்லிவிட்டார். அதன் பின் கலியுக கண்ணன் என்கிற பெயரில் இந்த படம் உருவானது. இந்த படத்தில் தேங்காய் சீனிவாசன் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். சிவாஜி அப்படி சொன்னது பற்றி ஒரு முறை பேசிய தேங்காய் சீனிவாசன், சிவாஜி மிக சிறந்த நடிகர், அவரே என்னை பாராட்டியதை மறக்கவே மாட்டேன். அப்படி சொல்ல எந்த ஒரு நடிகருக்கும் மனசு வராது என உருக்கமாக சொன்னார். ஆனால் அப்படிப்பட்ட சிவாஜி கணேசன் படங்களில் தேங்காய் சீனிவாசன் வேண்டாம் என்று ஒரு காலகட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டார். அந்த சமயத்தில் அது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதற்கு காரணம் அவர் எம்ஜிஆர் படங்களில் தொடர்ந்து நடிப்பதால் சிவாஜி அவரை தவிர்க்கிறார் என்று சொல்லப்பட்டது. அதன் பிறகு தேங்காய் சீனிவாசனின் நலம் விரும்பிகள் சிலர் சிவாஜியுடன் தேங்காய் சீனிவாசனுக்கு சமரசம் ஏற்படுத்த முயற்சி செய்தனர். அப்போதுதான் உண்மையான விஷயம் தெரிய வந்தது. அதாவது பல பேர் தேங்காய் சீனிவாசனிடம் சிவாஜியை விட நீ சூப்பராய் நடிக்கிறாய் என்று கூறியிருக்கிறார்கள். சிலர் படங்களில் கதையின் நாயகனாகவும் நடிக்க அழைத்தார்கள். அவரும் அப்படி சில படங்களில் நடித்த அந்த சமயத்தில் இந்த விஷயம் சிவாஜியின் காதுகளுக்கும் வந்தது. இனி கதாநாயகனாக நடிக்கின்ற அந்த நடிகரை எதற்காக நம் படத்தில் காமெடி கதாபாத்திரங்களில் பயன்படுத்த வேண்டும், அவர் அப்படியே நடித்துவிட்டு போகட்டும் என்றுதான் தனது படங்களில் சேர்க்கவில்லை என்று சிவாஜி கணேசன் விளக்கம் கூறினார்.
மேலும் தேங்காய் சீனிவாசனுடன் எனக்கு எந்த மனஸ்தாபமும் இல்லை. அவர் தனது படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் தாராளமாக நடிக்கலாம் என்று கூறிய பெரிய மனதுடன் அடுத்தடுத்த படங்களில் அவருக்கு வாய்ப்பும் கொடுத்தார் சிவாஜி. மனதில் எந்த கலங்கமும் இல்லாமல் எல்லோரிடமும் வேடிக்கையும் விளையாட்டுமாக பழகுபவர் தேங்காய் சீனிவாசன். அவரது விளையாட்டு குணம் எம்ஜிஆருக்கும் தெரியும். அதனால் தவறாக நினைக்க மாட்டார். அதே நேரம் அவரது உடல்நலம் குறித்தும் பொருளாதார நிலை குறித்தும் உரிமையுடன் கோபித்துக் கொள்வார். எம்ஜிஆருடன் நினைத்ததை முடிப்பவன், கண்ணன் என் காதலன், நம் நாடு, என் அண்ணன், உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல் உட்பட அவரது கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை பல படங்களில் தேங்காய் சீனிவாசன் நடித்துள்ளார். நான் ஏன் பிறந்தேன் படத்தின் படப்பிடிப்பு சத்யா ஸ்டுடியோவில் நடந்து கொண்டிருந்தது. ரிக்ஷாக்காரன் படத்தை இயக்கிய எம் கிருஷ்ணன் இந்த படத்தையும் இயக்கினார். ஒரு நாள் படப்பிடிப்பின் போது எம்ஜிஆர் வருகைக்காக குழுவினர் காத்திருந்தனர். அப்போது இயக்குனர் கிருஷ்ணனிடம் தேங்காய் சீனிவாசன் வேடிக்கையாக, டைரக்டர் சார், ரிக்ஷாக்காரன் படத்தில் வாத்தியாருக்கு அழகிய தமிழ் மகள் இவள் பாடல் வச்சது மாதிரி இந்த படத்தில் எனக்கும் ஒரு பாட்டு வச்சு கொடுங்களேன் என்றார். சுற்றி இருந்தவர்களுக்கு அதிர்ச்சி, என்ன இவர் இப்படி பேசுகிறாரே என்று நினைத்தனர். கொஞ்ச நேரத்தில் படப்பிடிப்புக்கு எம்ஜிஆர் வந்தார். அவர் காதுக்கு தேங்காய் சீனிவாசன் சொன்ன விஷயம் சென்றது. அவரை எம்ஜிஆர் அழைத்தார். வேகமாக ஓடி வந்தார் தேங்காய் சீனிவாசன். அவரிடம், உன் ஆசைப்படியே இந்த படத்தில் உனக்கு ஒரு பாட்டு வச்சிடலாம் என்று எம்ஜிஆர் கூறினார். தேங்காய் சீனிவாசனுக்கு பயம் வந்துவிட்டது. தலைவரே, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் என்றார். அவரது தோலை தட்டி சிரித்தபடியே எம்ஜிஆரும், அட நானும் விளையாட்டுக்கு தான்ப்பா சொன்னேன் என்றதும் படப்பிடிப்பு தலைமை சிரிப்பொலியால் அதிர்ந்தது. தனக்கு நெருக்கமானவர்கள் தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகி உடலை கெடுத்துக் கொள்வதையோ அனாவசியமாக செலவு செய்வதையோ எம்ஜிஆர் அனுமதிக்க மாட்டார். தேங்காய் சீனிவாசன் சொந்தமாக படம் எடுக்க ஆசைப்பட்டு எம்ஜிஆரிடம் ஆலோசித்தார். சொந்த படம் எடுப்பது சாதாரண விஷயம் அல்ல, உனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, வேண்டாம் என்று எம்ஜிஆர் தடுத்தார். ஆனால் அதையும் மீறி பட தயாரிப்பில் தேங்காய் சீனிவாசன் ஈடுபட்டார். அவர் கையில் இருந்த பணம் படப்பிடிப்பு செலவுக்காக கரைந்து விட்டது. பணமும் புரட்ட முடியவில்லை. மேற்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் ராமாவரம் தோட்டம் சென்று எம்ஜிஆரை சந்தித்து நிலைமையை சொன்னார். நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே, கேட்டியா? பட்டால் தான் புத்தி வரும், போ போ என்று எம்ஜிஆர் கோபமாக பேசி அவரை அனுப்பிவிட்டார். இருந்த கடைசி நம்பிக்கையும் தகர்ந்து போன நிலையில் ஏமாற்றமும் சோகமுமாய் நெடுநேரம் கழித்து இரவில் வீடு திரும்பினார். அங்கே தேங்காய் சீனிவாசனுக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. தனது உதவியாளர்கள் மூலம் பெரும் தொகையை அவர் வீட்டுக்கு எம்ஜிஆர் கொடுத்து அனுப்பியிருந்தார். விஷயம் அறிந்து எம்ஜிஆரிடம் மன்னிப்பு கோரியதுடன் உதவிக்காக கண்களில் நீர்மழுக நன்றியும் தெரிவித்தார் தேங்காய் சீனிவாசன். நினைத்ததை முடிப்பவன் படத்தில் கிராமத்தில் இருந்து வரும் எம்ஜிஆர் தன்னை போலவே உருவ ஒற்றுமை உள்ள மற்றவரை போல நடிக்க வேண்டிய நிலை. அடுக்குமாடி ஒன்றிலிருந்து கீழே பார்க்கும் எம்ஜிஆர் அங்கு சுக்கு காப்பி விற்று கொண்டிருக்கும் தேங்காய் சீனிவாசனை மேலே அழைப்பார்.
படத்தில் இருவருக்கும் ஏற்கனவே அறிமுகம். தனக்கு ஆரம்பத்தில் காசே வாங்காமல் சுக்கு காப்பி கொடுத்த தேங்காய் சீனிவாசனுக்கு 500 ரூபாய்க்கு காசோலை கொடுக்குமாறு நடிகை லதாவிடம் சொல்வார் எம்ஜிஆர். அப்போது அது பெரிய தொகை. பணம் கிடைத்த மகிழ்ச்சியில் வியாபாரம் செய்யும் சுக்கு காப்பி வைத்திருக்கும் தூக்குவாளியை மறந்துவிட்டு செல்லும் தேங்காய் சீனிவாசனிடம் பணம் வந்ததும் பழச மறந்துட்ட பாத்தியா என்று எம்ஜிஆர் கேட்பார். தனது தவறை ஒப்புக்கொள்ளும் தேங்காய் சீனிவாசன் எம்ஜிஆரிடம், நீ கில்லாடி தொர, அடுக்குமாடிக்கு வந்தாலும் பழச மறக்காம ஸ்டெடியா இருக்க, இப்படியே இரு தொரை என்று வாழ்த்துவார். கடைசி வரை அப்படியேதான் இருந்தார் எம்ஜிஆர்.